வரலாற்று ரீதியான சத்தியமான உண்மை என்னவென்றால், இந்து என்கிற மதத்தின் ஆணிவேரே இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள்தான். சிவன், முருகன், பெருமாள் மற்றும் முக்கியமான ஆண் தெய்வங்கள் மற்றும் பெண் தெய்வங்களாக இருக்கும் அம்மன்கள் அனைவரும் இந்திர குலத்தில் பிறந்தவர்கள். பிரபஞ்சத்தின் அரசனான இந்திரனின் வாரிசுகள். உண்மை நிலை இவ்வாறு இருக்க நாங்கள் எல்லாம் இந்துக்கள் என்று சொல்லிக்கொண்டே எங்களுடைய பெருமைகள், மேலும் எங்கள் குல முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்டே எங்களை எஸ்சி என்ற கூண்டுக்குள் அடைத்து வைப்பதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? எந்த ஊரில் இது நியாயம்? மூவேந்தர்களின் வாரிசுகளுக்கு வந்த சோதனையா? எங்களுடைய பெருமைகள் வேண்டும். எங்களுடைய வரலாறுகளை பெருமைகளாக தமிழர் வரலாறு என்று சொல்வீர்கள். இந்துக்களின் கோயில்கள் மற்றும் இந்து தெய்வங்கள் என்று பெருமை பேசுவீர்கள். கந்தனுக்கு அரோகரா, முப்பாட்டன் முருகன், வேல் யாத்திரை, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான், வேலுண்டு வினை இல்லை என்று பல்வேறு சித்தாந்த அரசியல் காரணங்களுக்காக எங்கள் மச்சான் முருகனை பயன்படுத்துவீர்கள். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களையும் வரலாற்று சிறப்புமிக்க உலக நாகரீகங்களை எல்லாம் உருவாக்கிய குடும்பர்களை மிகவும் லாபகமாக சதி செய்து தவிர்த்துவிட்டு எங்களின் பெருமைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் பேசுவீர்கள்.